Praise the Lord. ரெண்டு கொரிந்தியர் ஒன்று பத்தில், அப்படிப்பட்ட மரணத்தில் நின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். பிரியமானவர்களே, சத்திய வேத புத்தகத்தின் சரித்திர தாள்களை நாம் படித்தறியும் பொழுதோ, அன்றைக்கு நாம் கடந்து போகிற இதே பிரச்சனையிலிருந்து பரிசுத்தவான்களையும் தேவ பக்தர்களையும் கர்த்தர் விடுவித்தார் என்றால், இன்றும் என்னையும் உங்களையும் விடுவிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். வயது முதிர்ந்த காலகட்டத்தில் ஆபிரகாமுடைய சரீரம் செத்துப்போன சூழ்நிலையிலும், சாராளுடைய கர்ப்பம் பிரசவிக்க கூடாத அளவுக்கு அது செயலிழந்து போன சூழ்நிலையிலும், பரலோகத்தின் தேவனுக்கு காத்திருந்த அந்த குடும்பத்திற்கு தேவன் ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்க முடியும் என்றால், காத்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் தேவன் நன்மையை செய்வது எளிதான காரியம். ஆபிரகாமுக்கு செய்த தெய்வம் புதிய ஏற்பாடு புஸ்தகத்திலே சகரியா எலிசபெத் தம்பதிகளுக்கும் வயது சென்ற காலத்தில் அவர்களுக்கும் கர்த்தர் உதவி செய்தார். யோசேப்பை சகோதரர்கள் குழியிலே தள்ளி அவனை பகைத்து அவனை முடித்து கட்டிவிட வேண்டும் என்று அவனுக்கு எதிராக காரியங்களை செய்த பொழுதும் யோசேப்பை கர்த்தர் உயர்ந்த இடத்திலே அவர் கொண்டு வந்து நிறுத்தினார் என்றால், இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்கள், உங்களுக்கு விரோதமாக குழி தோண்டுகிறவர்கள், உங்களை பகைக்கிறவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களையும் கர்த்தர் உயர்த்துவதற்கு போதுமானவர். யோசேப்பை போல உண்மை உள்ளவர்களாக, ஆபிரகாமை போல விசுவாசம் உள்ளவர்களாக தொடர்ந்து இந்த பயணத்தை முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் எப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.